பகைப்போர்க்கு உனை முற்றும் தாழ்வாக்கினார், பலவானும் உனை கண்டு பணிவாகுவார். பகைப்போர்க்கு உனை முற்றும் தாழ்வாக்கினார், பலவானும் உனை கண்டு பணிவாகுவார். பசித்தோர்க்கு ஆகாரம் பகிர்வாக்கினார், பல கோடி திரள் மாந்தர் பசியாறுவார். பரிசுத்த நீதிபர நம் தேவனே, உன்னை தேடும் அவராலே இது சாத்தியமே, உன்னை தேடும் அவராலே இது சாத்தியமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற குடும்ப வாழ்க்கையிலே சமாதானமும் சந்தோஷமும் நிலவுவதற்கு கர்த்தரை முதலிடத்தில் வைத்து நாம் ஆராதிப்போம். நிச்சயமாக நம்முடைய குடும்பங்கள் சரியான பாதையிலே கடந்து செல்லும் என்பதிலே சந்தேகமில்லை. லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே மலை பிரசங்கத்தின் மூலமாக ஆண்டவர் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறப்பான சந்தோஷமான காரியங்களை நிறைவேற்றுவதற்கான ரகசியத்தை அவர் கற்றுத்தருகிறார். அன்றைக்கு அவர் மலை பிரச மலையிலிருந்து பிரசங்கம் பண்ணதுனால மலை பிரசங்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அது மனையிலிருந்து துவங்க வேண்டும். மனைகளுக்கு தேவையான பிரசங்கங்களாக மாறுகிறது. ஏனென்றால் குடும்பங்களுக்கு குடும்பங்கள் சிறப்பாய் வாழ்வதற்கு இந்த அறிவுரைகள் அடித்தளமாக அமைய வேண்டும். முதலாவது ஆண்டவர் சொல்கிறது என்னென்னா, எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று நான்கு காரியங்களை இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை சமுதாயத்திலே உள்ள பகைமையையும் சத்துருக்களையும் எப்படி நம்ம டீல் பண்ண வேணும் அப்படின்னு சொல்கிற நிலையிலே இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, குடும்ப வாழ்க்கையிலே திருமண காரியங்களை துவக்கும் பொழுதே இரண்டு வீட்டாருக்கும் இடையிலே சிறு சிறு பிரச்சனைகள் ஆரம்பமாகிறது. ஒருவேளை அது நம்முடைய குடும்பத்தார் செஞ்சிருந்தோம்னா அதை நம்ம பொருட்டாக எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் நம்முடைய சம்பந்தம் பண்ணுகிற அந்த குடும்பங்கள் செஞ்சுருந்தாங்கன்னா அதை பெரிதாக எடுத்துக்கிறோம்.
கடந்த நாட்களிலே ஒரு கவுன்சிலிங்க்கு சென்ற பொழுது அந்த திருமண உறவிலே அந்த கணவன் மனைவியும் பிரிவுபட்டிருந்தார்கள். காரணம் கேட்கும் பொழுது இரண்டு குடும்பத்திற்குமே அந்த திருமண நிகழ்வின் போதே சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அவங்க சொல்கிற காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஆனால் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட கிறிஸ்தவ குடும்பங்களிலே சகித்து செல்ல முடியாத நிலையிலே இன்றைக்கு குடும்பங்கள் இருக்கிறது. காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அந்த அடையாளத்தை அவர்கள் உள்ளாலே தரித்து கொள்வதிலே சிரமம் ஏற்படுகிறது. கேட்ட அந்த காரியங்களை அவங்க பகிர்ந்து கொண்டது என்னென்னா, நாங்கள் ஊர்லேருந்து புறப்பட்டு வந்து இங்கே வந்திருக்கோம், பொண்ணு வீட்டில் எங்களுக்கு என்ன பண்ணலை, ஒரு காஃபி போட்டு கொடுக்கல, இதுதான் முதல்ல துவங்குகிற பிரச்சனை. இப்படி சிறு சிறு பிரச்சனைகளை ஆரம்பத்திலிருந்து துவங்கி அது கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடாக போய்விடுகிறது. ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, சத்துருக்களை சிநேகிங்கள்ங்கிறாரு. நம்ம குடும்பங்களில் உள்ள உறவுகளை இன்றைக்கி சிநேகிக்க முடியலை. துவக்கும் பொழுதே, குடும்ப வாழ்க்கை துவங்கும் பொழுதே மருமகளுக்கு மாமியார் சத்துருவாகவும் மாமியாருக்கு மருமகள் சத்துருவாகவும் ஒரு அன்பு போராட்டம் அங்கு நிகழ்கிறது, அன்பு போட்டி நிகழ்கிறது. விளைவு, ஆரம்பத்திலிருந்தே அந்த ச ஒரு பகைக்கிற குணமானது அவர்களுக்குள்ளே மனதிலே ஏற்படுகிறதை பார்க்கிறோம். விளைவு, சிறு சிறு காரியங்களை கூட சகித்து கொள்ள முடியாதபடி அங்கு உறவு முறிவு ஏற்படுகிறது. அது எது என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ளேயே உறவை பாதிக்கிறது. இன்றைக்கு நல்ல குடும்பங்களாக, ஆண்டவருக்கு ஆண்டவரால் நியமிக்கப்பட்ட குடும்பங்களாக, ஆண்டவரை தலைமை பீடத்தில் வைத்து அமர்த்தி குடும்ப வாழ்க்கை நடத்துகிற எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்கிறாரு, சத்துருக்களை சிநேகிங்கள். சத்துருவையே சிநேகிக்க சொல்லும் பொழுது, பகைக்கிறவர்களுக்கே நன்மை செய்யும் பொழுது, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க சொல்லும் பொழுது, நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ண ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும் பொழுது, நம்மோடு குடும்பத்திலே உறவு கொள்கின்ற, உறவிலே இருக்கிற சக மனிதர்களை நேசிப்பதிலே ஏன் இந்த குறைபாடு? அருமையாய் துவங்கியிருக்கிற குடும்ப வாழ்க்கையிலே இந்த பகைமை வந்து விடாதபடி கிறிஸ்துவின் அன்போடு கூட உங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துங்கள். குடும்பங்கள் சிறக்கும். அதன் மூலமாக சமுதாயம் இப்படிப்பட்ட நற்பண்புகளை கற்றுக்கொள்வதற்கு நம்முடைய குடும்பம் ஆதாரமாகும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, அப்படிப்பட்ட ஒரு நாளாக, ஒருவேளை நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே ஒரு சிறு பிளவுகள் ஏற்பட்டிருக்கும் என்றால் இந்த வசனத்தை தியானிப்போம். ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த சகிப்புத்தன்மையும் அன்பையும் பகிர்ந்தளிப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை உயர்த்துவார், சமாதானத்தை தருவார். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் அமைவதற்கு வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.